மீண்டும் ஒரு முறையும் இந்த வீடியோவை நீங்கள் முடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? காரணம், இந்த கதையின் முடிவும் அதன் ஆழமும் உங்கள் மனதை உலுக்கும் உண்மைகளும் எல்லாம் இதே ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. ஆனால் இன்று நான் உங்களை ஒரு பயணத்திற்கு அழைக்கிறேன். சக்தி பீடங்கள் விழுந்த அந்த புனித இடங்களின் கதையை, அதன் பின்னணி, அதன் சோகமும் அதன் சக்தியும் அதன் மர்மங்களும் அனைத்தையும் உங்களுக்காக விரிவாக சொல்லப் போகிறேன். இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. சக்தி பீடங்கள் விழுந்த இடங்கள் என்றால் என்ன? அந்த இடங்கள் எப்படி உருவானது? ஏன் அவை இவ்வளவு புனிதமானவை? இந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் கிடைக்கவில்லை. இன்னும் ஆழமாக அந்த இடங்கள் ஒவ்வொன்றும் எப்படி சக்தியின் சின்னமாக மாறின, அந்த சக்தி இன்னும் எப்படி நம்மை பாதிக்கிறது என்பதை இந்த வீடியோ முழுவதும் நீங்கள் உணரப்போகிறீர்கள். இது ஒரு சாதாரண வரலாறு அல்ல. இது ஒரு காதல், தியாகம், கோபம், சோகத்தின் கதையாகும். இது ஒரு பெண்ணின் பெருமை, ஒரு கணவனின் பாசம், ஒரு தந்தையின் அகம்பாவம், ஒரு உலகத்தின் அழிவு, மறுபிறப்பு அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு சக்தி பீடக்கதை. மூடுபனி சூழ்ந்த ஒரு காலையில் பரம்பொருள் அமைதி நிறைந்த கைலாய மலையில் சிவன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரின் மனதில் அமைதி, ஆனாலும் அந்த அமைதிக்குள் ஒரு தனிமை. அந்த தனிமையை உடைக்கும் விதமாக வானில் ஒரு ஒளி. சதி. அவள் சக்தியின் உருவம், பிரம்மாவின் மகள், தக்ஷன் என்ற ராஜாவின் மகள். அவளது மனதில் ஒரு ஆசை, சிவனை மணந்து வாழ வேண்டும். அப்பா, நான் சிவனை மணக்க விரும்புகிறேன் என்று சதி தக்ஷனை நேரில் பார்த்து சொன்னாள். தக்ஷன் அகம்பாவம் நிறைந்தவன். அவனுக்கு சிவன் பிடிக்கவில்லை. அவன் யார்? அவன் ஒரு யோகி. அவனுக்கு உலகம் தெரியாது. நீ என் மகள், உனக்கு ராஜ்யம், செல்வம், புகழ் எல்லாம் வேண்டும். அந்த சிவனிடம் என்ன இருக்கிறது என்று தக்ஷன் சதியிடம் கேட்டான். சதி அமைதியாக பதில் சொன்னாள். அப்பா, சிவன் உலகத்தை தாங்கும் சக்தி. அவன் யோகி, ஆனாலும் அவனிடம் பாசம், ஞானம், சக்தி எல்லாம் இருக்கிறது. நான் அவனை மணப்பேன். அந்த இரவில் சதி தியானத்தில் அமர்ந்தாள். அவள் மனதில் சிவனின் உருவம், அவள் கண்களில் கனவு. சிவா, உன்னை நான் காண வேண்டும், உன்னுடன் வாழ வேண்டும் என்று அவள் மனதில் நினைத்தாள். சிவன் தியானத்தில் இருந்தபோதும் சதியின் அன்பை உணர்ந்தார். அவரும் அவளை ஏற்றுக்கொண்டார். திருமணம் நடந்தது. கைலாயம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. ஆனால் தக்ஷனின் மனதில் கோபம். காலம் கடந்து சென்றது. ஒரு நாள் தக்ஷன் ஒரு பெரிய யாகம் நடத்த முடிவு செய்தான். உலகத்தின் எல்லா தேவதைகளையும் அழைத்தான். ஆனால் சிவனையும் சதியையும் அழைக்கவில்லை. சதி இந்த செய்தியை கேட்டதும் மனதில் சோகமும் கோபமும்.
என் அப்பா என்னையும் என் கணவனையும் அழைக்கவில்லை, இது ஒரு அவமானம் என்று அவள் நினைத்தாள். சிவன் சதியை பார்த்து சொன்னார், நீ செல்ல வேண்டாம், அவன் உன்னை அழைக்கவில்லை, அவன் அகம்பாவம் நிறைந்தவன். ஆனால் சதி திடமாக இருந்தாள். நான் போவேன், என் அப்பாவிடம் பேச வேண்டும், அவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று கேட்க வேண்டும் என்று சொன்னாள். அவள் யாக ஸ்தலத்திற்கு சென்றாள். அங்கு எல்லோரும் இருந்தார்கள். தக்ஷன் அவளை பார்த்ததும் முகம் திருப்பினான். நீ எதற்காக வந்தாய்? உன் கணவன் யாரும் இல்லை, அவன் யோகி, அவன் உலகத்துக்கு அப்பால். நீ என் மகள், ஆனால் இப்போது நீ என் குடும்பத்தில் இல்லை என்று அவன் அவமானப்படுத்தினான். அந்த வார்த்தைகள் சதியின் மனதை கிழித்தது. அவள் கண்களில் கண்ணீர். நான் என் கணவனை நேசித்தேன், அது தவறா? நீ என் அன்பை புரிந்து கொள்ளவில்லை. இந்த உலகம், இந்த யாகம் எல்லாம் வீண். உண்மை அன்பு இல்லையென்றால் சக்தி இல்லை என்று சதி மனதில் நினைத்தாள். அவள் அந்த வேதனையை தாங்க முடியாமல் தன்னுள் சக்தியை எழுப்பினாள். இந்த உடலை நான் விட்டுவிடுகிறேன். என் உயிர், என் சக்தி, என் அன்பு எல்லாம் சிவனுக்கே என்று சொல்லி சதி யாக குண்டத்தில் தன்னை அர்ப்பணித்தாள். அந்த செய்தி சிவனுக்கு சென்றது. அவர் தியானத்திலிருந்து எழுந்தார். கண்களில் தீ. என் சதி இல்லை, என் உயிர் இல்லை, இந்த உலகம் இல்லை என்று அவர் கர்ஜித்தார். அவர் தாண்டவம் ஆடினார். அந்த தாண்டவம் உலகத்தை அழிக்கும் சக்தி கொண்டது. தேவர்கள் அஞ்சினர். சிவன் தாண்டவம் நிறுத்தவில்லை என்றால் இந்த உலகம் அழிந்து போய்விடும் என்று அவர்கள் நினைத்தனர். விஷ்ணுவிடம் சென்றனர். ஓம் விஷ்ணுவே, சிவன் தாண்டவம் நிறுத்த வேண்டும், இல்லையெனில் உலகம் அழியும் என்று வேண்டினர். விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை எடுத்தார். சிவன் சதியின் உடலை தோளில் தூக்கிக் கொண்டு உலகம் முழுவதும் சுற்றினார். அந்த உடலை விஷ்ணு சுதர்சன சக்கரத்தால் துண்டித்தார். அந்த உடல் துண்டுகள் இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, திபெத் போன்ற நாடுகளில் விழுந்தன. ஒவ்வொரு இடமும் சக்தி பீடமாக மாறியது. அந்த இடங்களில் சதியின் உடல் பாகங்கள் விழுந்தன. அந்த இடங்கள் சக்தியின் சக்தி நிறைந்த புனித ஸ்தலங்களானது. இந்த சக்தி பீடங்கள் இன்று வரை கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கின்றன. ஒவ்வொரு சக்தி பீடமும் ஒரு தனி கதையை சொல்கிறது. அந்த இடங்களில் சக்தி ஒரு தனி ரூபத்தில் வழிபடப்படுகிறார். அந்த இடங்களில் சிவன் பைரவனாக இருக்கிறார்.
அந்த இடங்களில் பக்தர்கள் தங்கள் சோகத்தை, தங்கள் ஆசைகளை, தங்கள் நம்பிக்கைகளை சமர்ப்பிக்கிறார்கள். பூமியின் மேல் பரவிய அந்த சக்தி பாகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு புனித இடமாக மாறியது. அந்த இடங்களில் சக்தி ஒரு தனி ரூபத்தில் திகழ்ந்தாள். அந்த இடங்களில் சிவன் பைரவனாக இருந்தார். அந்த இடங்களில் பக்தர்கள் தங்கள் வாழ்வின் அனைத்து சோகங்களையும் ஆசைகளையும் நம்பிக்கைகளையும் சமர்ப்பித்தனர். அந்த இடங்கள் வெறும் கற்கள், மரங்கள், மண்ணல்ல. அவை சக்தியின் உயிரும் ஆன்மாவும் கலந்துள்ள இடங்கள். அந்த இடங்களில் காலம் நின்று போனது போல உணர்வு. அந்த இடங்களில் பக்தர்கள் தங்கள் உள்ளத்தை திறந்து வைக்கிறார்கள். முதல் சக்தி பீடம் காமாட்சி அம்மன், காஞ்சி. காஞ்சிபுரம் நகரம். காலையில் சூரியன் உதயமாகும்போது அந்த நகரம் சிவப்பாக மாறும். அந்த நகரின் மையத்தில் காமாட்சி அம்மன் கோவில். அந்த கோவிலில் சக்தி அம்மன் காமாட்சி ரூபத்தில் இருக்கிறார். அந்த இடம் சதியின் நெற்றி விழுந்த இடம் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்தன் ராமு அந்த கோவிலுக்கு வந்தான். அவன் மனதில் நிறைய சோகங்கள். அம்மா, என் வாழ்க்கையில் அமைதி இல்லை, என் குடும்பம் சண்டை, என் மனதில் பயம், என்னை காப்பாற்றுங்கள் என்று அவன் வேண்டினான். அந்த நேரத்தில் கோவிலில் நாதஸ்வரம் இசை ஒலிக்கிறது. தீபங்கள் ஒளிர்கின்றன. காமாட்சி அம்மன் சிரிப்பது போல அவனுக்கு தோன்றுகிறது. அவன் மனதில் அமைதி பிறக்கிறது. இங்கே வந்தவுடன் என் உள்ளம் நிம்மதியாகிறது, என் சோகங்கள் மறைந்து போகின்றன என்று ராமு நினைத்தான். அந்த இடத்தில் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளைச் சொல்கிறார்கள். அம்மா, என் குழந்தைக்கு நல்ல படிப்பு வேண்டும், என் கணவருக்கு வேலை வேண்டும், என் வீட்டில் அமைதி வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகிறார்கள். அந்த கோவிலில் சக்தியின் சக்தி உணரப்படுகிறது. இரண்டாவது சக்தி பீடம் கைலாயம். பனிக்கட்டி மலைகள், மேகங்கள், அமைதி. அந்த இடத்தில் சக்தியின் பாகம் விழுந்தது. அந்த இடத்தில் சிவன் தியானத்தில் அமர்ந்தார். அந்த இடத்தில் பக்தர்கள் தங்கள் ஆசைகளை சமர்ப்பிக்கிறார்கள். ஒரு பக்தி யாத்திரை குழு அந்த மலையை ஏறி சென்றது. அவர்கள் சிரமப்பட்டார்கள். காற்று கடுமையாக இருந்தது. நாம் இந்த மலையை ஏற முடியுமா என்று ஒருவர் கேட்டார். சக்தி அம்மன் எங்களை அழைத்திருக்கிறாள், நம்மால் முடியும் என்று மற்றொருவர் உறுதியுடன் சொன்னார். அந்த பயணத்தில் அவர்கள் பல தடைகளை எதிர்கொண்டார்கள். ஆனால் அந்த இடத்தை அடைந்ததும் அவர்கள் மனதில் ஆனந்தம். இந்த இடத்தில் ஒரு சக்தி இருக்கிறது, நம் உடல் வலிகள் மறைந்து போய்விட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது சக்தி பீடம் தாரா பீடம், பங்களாதேஷ்.
பங்களாதேஷில் உள்ள தாரா பீடம். அந்த இடத்தில் சக்தியின் மூக்கு விழுந்தது என்று கூறப்படுகிறது. அந்த இடம் சிறிய கிராமம். ஆனால் அந்த இடத்தில் பக்தர்கள் கூட்டம். ஒரு நபர், ராகுல், அந்த இடத்திற்கு வந்தான். ஆனால் அவன் மனதில் ஒரு விசித்திரமான ஆசை. இந்த இடம் பற்றி என் நண்பன் சொன்னான். இங்கே வந்தால் மனதில் அமைதி கிடைக்கும் என்றான். நான் பார்க்க வந்தேன் என்று சொன்னான். அந்த இடத்தில் அவன் அமர்ந்தான். கண்களை மூடியான். ஒரு அமைதி, ஒரு சக்தி அவனை சூழ்ந்தது. இங்கே எல்லோரும் சமம். இந்த சக்தி எல்லோருக்கும், இந்த இடம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறது என்று அவன் மனதில் உணர்ந்தான். நான்காவது சக்தி பீடம் காளி பீடம், கொல்கத்தா. கொல்கத்தா நகரம். இரவு நேரம், தெருவில் ஒளிகள். அந்த நகரத்தின் மையத்தில் காளி அம்மன் கோவில். அந்த இடத்தில் சக்தியின் வலது பாகம் விழுந்தது என்று கூறப்படுகிறது. ஒரு பெண், அனிதா, அந்த இடத்திற்கு வந்தாள். அவளுக்கு வாழ்க்கையில் பல சோதனைகள். அம்மா, எனக்கு வேலை கிடைக்கவில்லை. என் குடும்பம் என்னை புரிந்து கொள்ளவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவள் கேட்டாள். அந்த கோவிலில் காளி அம்மன் உருவம், கருப்பு நிறம், சிவப்பு நாக்கு, கழுத்தில் மாலை, கையில் ஆயுதம். அந்த உருவம் பயம், சக்தி, அன்பு எல்லாம் ஒன்றாக கலந்தது. அனிதா அந்த உருவத்தை பார்த்ததும் அவளுக்கு ஒரு தைரியம் பிறந்தது. நான் என் வாழ்க்கையை மாற்றுவேன், நான் பயப்பட மாட்டேன் என்று அவள் முடிவு செய்தாள். இந்த மாதிரி ஒவ்வொரு சக்தி பீடமும் ஒரு தனி கதையை சொல்கிறது. அந்த இடங்களில் சக்தியின் சக்தி, பக்தர்களின் அனுபவங்கள், அந்த இடத்தின் சிறப்பு எல்லாம் கலந்துள்ளது. இந்த சக்தி பீடங்கள் வெறும் வரலாறு அல்ல, அவை நம் வாழ்க்கையின் ஒரு பகுதி. அவை நமக்கு தைரியம், நம்பிக்கை, சக்தி, அமைதி எல்லாம் தருகின்றன.